United States of America or வந்து U S or New York, Florida, Hawaii இந்த மாதிரி ரொம்ப லக்ஸூரியஸான ஒரு இடங்கள் ஆர் லக்ஸூரியஸான பிளேசஸ் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும், அதுக்கு visa அப்ளை பண்ணணும், ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தமிழில் அதை பற்றின ஓரளவுக்கான இன்ஃபர்மேஷன் நான் இந்த சீரியஸில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி நாற்பத்தஞ்சு நாளில் என்னுடைய யூஎஸ் விசாவை நான் எடுத்தேன் அப்படிங்கிறத நிறைய வீடியோஸை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள். ஒர்க் ரிலேட்டட் ஆர் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஒரு ட்ராவல், ஒரு ட்ராவலர், ஒரு tourist visa ஆர் வந்து சும்மா சுற்றி பார்க்க போகணும்னு நினைக்கிறேன், என் பாஸ்போர்ட்டை ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்காக நான் visa எடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு நான் அடுத்து ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, us visa எடுக்கிறதுல நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதாவது நான் ஒரு சின்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் ஒரு நான் இந்த என்னுடைய us visa எடுத்த ஜேர்னியை மொத்தம் நாலு விதமாக பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன, செகண்டு ப்ராசஸ் என்ன, தேர்டு ப்ராசஸ் என்ன, ஃபோர்த்து ப்ராசஸ் என்ன. இதில் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நான் ஒவ்வொரு சில விஷயங்களை பற்றி நான் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி என்னுடைய கடைசியான ப்ராசஸ், அதாவது நாலாவது ப்ராசஸ், which is எப்படி என்னுடைய visa இன்டர்வியூவோடைய நாள் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அந்த நாளில் என்னென்னலாம் நடந்துச்சு, அந்த நாளில் எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு, நான் அதை எப்படி கவுண்டர் பண்ணினேன், எப்படி அதை ஃபேஸ் பண்ணினேன், முன்னாடி என்ன நடந்துச்சு, முடிச்சுட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இதே சீரியஸில் ஒரு முக்கியமான வீடியோவில் நான் என்ன பற்றி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, எப்படி என்னென்ன தவறுகள் நான் பண்ணேன், எப்படி நான் இந்த தவறுகள் பண்ணியும் எனக்கு visa கிடச்சிது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இன்னொரு வீடியோவில் சொல்ல போகிறேன். பட் இந்த வீடியோ அதோடைய தவறுகள் அப்படிங்கிற ஆங்கிளில் இருக்க போகிறதில்ல. என்னுடைய us visa கிடைச்ச or U S visa interview attend பண்ண நாள் அன்னைக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதோடைய ஒரு சின்ன ஸ்டோரி டெல்லிங் வெர்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ என்ன நடந்துச்சு, ஸோ நான் இங்கேருந்து அந்த கண்ட்ரிக்கு, அந்த சிட்டிக்கு, அந்த அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அன்னைக்கு காலையில் அன்னைக்கு காலையில் நான் வந்து எனக்கு என்னுடைய இன்டர்வியூ ஸ்கெடியூல் வந்து நைன் தேர்ட்டி ஏஎம், காலையில் ஒம்போதரை மணிக்கு. ஸோ காலையில் ஒம்போதரை மணிக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஏழு ஏழரை மணிக்கே அலாரம் வச்சுட்டேன். நான் தங்கியிருந்த இடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அது இருந்துச்சு. ஸோ அங்கே போகிறதுக்கு நான் ஏழு மணி ஏழரைக்கு எந்திரிச்சே வந்து ஒரு எட்டு மணிக்கு ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து நான் கிளம்பி என்னுடைய எம்பசி எங்கே இருக்குன்னு நான் ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தேன். பார்த்து வச்சுட்டு அங்கே முன்னாடி Entrance எல்லாத்தையும் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வச்சுட்டு நான் போய் ஒரு ஒம்பது மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி போயிட்டேன். நைன் தேர்ட்டிக்கு என்னுடைய ஸ்கெட்யூல். பட் நான் இன்டர்வியூக்கு போகும்போது நான் நைன் ஓ கிளாக் அங்கே பக்கத்தில் போய் நான் நிற்கும் போதே நிறைய பேரை உள்ளே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒர்க்கிங் டைம் நைன் ஓ கிளாக்கா அப்படின்லாம் கேட்டால் எனக்கு தெரியல. மேபி அவங்க எயிட் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருக்கலாம், எயிட் ஓ கிளாக்கே ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் நான் நைன் தேர்ட்டிக்கு நான் போய் அங்கே நான் வெயிட் பண்ணவே இல்லை. ஏற்கனவே எனக்கு முன்னாடி எனக்கு அப்புறம் timing, for example nine forty five schedule or வந்து டென் ஓ கிளாக் ஸ்கெட்யூலாக இருந்திருக்கலாம். அவங்களே ஏற்கனவே உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே visa ஆஃபீஸில் வாசலில் நான் சொல்கிறது, நான் இன்னும் உள்ளேயே போகல, சென்டருக்குள்ளேயே போகல, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், பஸ் ஸ்டாண்ட்னா துபாய் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிற மாதிரி கிடையாது, இந்த தாய்லாந்தில் தாய்லாண்டில் யூஎஸ் எம்பசி ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா, அது பக்கத்தில் ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்து அவங்களுடைய மெயின் டோர் இருக்கு இல்லையா, மெயின் டோர் வந்து பக்கத்தில் வ வெளியில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார். வெளியில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னுடைய பேரை கேட்டாங்க. இப்படி வந்து நீங்கள் இதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போகிறதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க என்னெல்லாம் செக் பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய டாக்குமெண்ட்ஸை வாங்கினாங்க. என்னுடைய டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு டைமை செக் பண்ணாங்க, நேமை செக் பண்ணாங்க. ஸோ டைமையும் நேமையும் செக் பண்ணும்போதே அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா, இந்த டேட்டில் இந்த டைமில் இந்த பர்சனுக்கு இன்டர்வியூ இருக்கா, இருந்துச்சு அப்படின்னா அவங்களை உள்ளே அனுப்புவாங்க, இல்லை அப்படின்னா அவங்கள உள்ளே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் அவங்க ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நடந்த அந்த இன்ட்ராக்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த இன்ட்ராக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்க ஓகே, இந்த டைமுக்கு இந்த பர்சன் நம்ம ஏற்கனவே நம்ம ரெக்கார்டில் இருக்குது, அவங்ககிட்டயும் அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்குது. ஸோ நம்மளையே ஃபஸ்ட்டு உள்ளே அனுப்புனாங்க. உள்ளே அனுப்புன உடனே தான் இது ஆக்சுவலாக உள்ளே அனுப்புறதுக்கு முன்னாடி இன்னொரு காமெடி நடந்துச்சு. அது இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நான் அந்த எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே என்ன ஒரு லூஸ்தனமான ஒரு விஷயம் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். மைட் பி இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன், நான் செஞ்ச தவறுகள் அப்படிங்கிற வீடியோவில் கூட அது வரலாம். பட் இதில் அதை பற்றி நான் சொல்லலை. நான் டேரெக்டாக ஒரு ப்ராசஸாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் இதை நான் வச்சுருக்கேன். ஸோ உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் வந்து நம்மளைய ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. ஸ்க்ரீன் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஃபோன் ஏதாவது இருக்கா, நம்ம ஃபோன் வச்சுருக்கிறோமா, டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கிறோமா, ஏதாவது பேக் வச்சுருக்கோமா. இப்போ நிறைய பேர் வந்து டக்குன்னு அவங்க ஏர்போர்ட்லேருந்து அப்படியே பேக்கோடயே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. ஸோ ஒரு சில ஊர்களில் இந்த பேக்கை வச்சு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருக்குது. ஒரு சில ஊரில் அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் உங்கள் நீங்கள் எந்த சிட்டியை சூஸ் பண்ணுறீங்க, அது எந்த இடம் இன்டர்வியூ லொக்கேஷனுக்கு சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை வச்சுக்கலாம், உங்கள் பிலாங்கிங்கை வச்சுக்கலாம். நான் இந்த இன்டர்வியூ யூச us visa இன்டர்வியூவை தாய்லாந்தில் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் அங்கே வந்து என்னுடைய பேக்கை நான் கொண்டு போகல. நான் ஏற்கனவே வச்சுருந்த ஹாஸ்டல்லே வந்து என்னுடைய பேக்கை வச்சதுனால Including phone, including purse, including எதையுமே நான் கையில் எடுத்துகிட்டு போகல. கார்டோ எதையுமே நான் கையில் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா ஒரு சில ஊர்களில் அங்கே பக்கத்தில் எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இருக்காது. நம்ம ரோட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர்கிட்ட ஒரு என்ன சொல்ல, நம்ம ஊர் மதிப்பில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே சென்னையிலே வந்து ஒரு visa ஆஃபீஸ் இருக்குது, விஎஃப்எஸ் ஆஃபீஸ் சென்டர், ஃபேகுன் டவர்ஸ்ன்னு நினைக்கிறேன். அது வந்து இங்கே புகாரி இருக்குது இல்லைங்களா, மவுண்ட் ரோட்டில் புகாரிக்கு சைடில் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு லேடிஸ் காலேஜ், எத்திராஜா எஸ்ஐடியான்னு தெரி சரியாக தெரியல, அது பக்கத்தில் இருக்குது. One of the worst offices or கேம்பஸஸ்ன்னு கூட சொல்லலாம். பார்க்கிங் ஃபெசிலிட்டி கிடையாது. நீங்கள் உங்கள் ஹெல்மெட்டை கூட உள்ளே கொண்டு போகக்கூடாது. ஆனால் ஹெல்மெட்டை வாங்கி வைக்கிறதுக்கு ஃபெசிலிட்டி கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடைக்காரர்கிட்ட எங்கேயாவது கொடுத்துட்டு போகலாம், அது செருப்பு தைக்கிறவர்கிட்ட கொடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் விட நான் ஒரு டைம் வண்டியை நிப்பாட்டினப்ப என் வண்டியை தூக்கிட்டாங்க. ஸோ வண்டியை தூக்கிட்டு அப்புறம் அந்த வண்டியை அவங்ககிட்டருந்து வாங்குறதுக்கு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி அதை சேஸ் பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸாக எனக்கு போய் ஒரு நாள் அமைஞ்சுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஊர்களில் இருக்கலாம். ஆனால் இந்த ஊரில் அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க விரும்பலை. எனக்கு ஏற்கனவே எங்கே இடம் இருக்குன்னு தெரியும், எனக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியும். ஏன்னா நான் பண்ண ரிசர்ச் அவ்வளோ இன்டென்ஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லாம் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு நான் போய் என்னுடைய டேவை அங்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு அவங்க ஸ்க்ரீன் பண்ணாங்க. எனக்கு முன்னாடி ஸ்க்ரீன் பண்ணவங்ககிட்டருந்து நிறைய ஃபோனோ பர்ஸோ வாட்சோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க கையில் ஒரு டேகை கொடுத்து விட்டாங்க. ஆனால் எனக்கு அது எதுவுமே கிடையாது. அவங்க திருப்பி கேட்டாங்க, நிஜமாவே உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்டப்போ, நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க, என்கிட்ட ஒரே ஒரு காசு மட்டும்தான், ஒரு நம்ம ஊர் மதிப்பில் மேபி ஒரு ரெண்டாயிரரூவா மட்டும்தான் கையில் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஸோ என்னுடைய செகண்ட் ஸ்டெப் என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸை செக் பண்ண இடத்துல நான் தாண்டி போயிட்டேன். தேர்டு ஸ்டெப் வந்து அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோகிராஃபை செக் பண்ணாங்க. என்னுடைய ஃபோட்டோகிராஃபை செக் பண்ணும்போது அந்த ஃபோட்டோகிராஃபில் நடந்த காமெடியை வந்து இந்த சீரியஸோடைய ஃபஸ்ட்டு வீடியோவோ செகண்ட் வீடியோலேயே நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ செகண்டில் வந்து என்னுடைய ஃபோட்டோகிராஃபை செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னை ஒரு வார்னிங்கோடையே உள்ளே அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஸோ இந்த மூணு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு இல்லையா? வெளியில் இருக்கிற ஒரு செக்கு, ஐ மீன் டேட்டுக்கு டைமுக்கு அந்த பர்சன் இருக்காங்களா, செகண்ட் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், தேர்டு வந்து ஃபோட்டோகிராஃபை செக் பண்ணிவிட்டு, ஃபோர்த்து வந்து உள்ளே போகும்போது ஒரு க்யூவில் வெயிட் பண்ணணும். அந்த க்யூவில் வெயிட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த க்யூவில் நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு விதமான கவுண்டருக்கு போவாங்க. ரெண்டு விதமான கவுண்டர்னால் ஃபஸ்ட்டு கவுண்டருக்கு ஒரு பர்பஸ் இருக்கும், அதை முடிச்சுட்டு செகண்ட் கவுண்டருக்கு போவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கவுண்டரோடைய பர்பஸ் ஒன்று, செகண்ட் கவுண்டருடைய பர்பஸ் ஒன்று. அது ரொம்ப தெளிவாக இருந்துச்சான்னு கேட்டால் தெளிவாக இல்லை. ஸோ இது வந்து அவங்களுடைய ஆப்ரேஷ்னல் சேலஞ்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் டேரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு கவுண்டருக்கு போகாமல் செகண்ட் கவுண்டருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருந்திருக்கு. ஆனால் அதை நான் கொஞ்சம் சுற்றி முற்றி பார்த்து என்ன நடக்குது எப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்ததுனால ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. நிறைய பேருக்கு அது மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு கவுண்டரில் நான் நின்றுட்டேன். ஃபஸ்ட்டு கவுண்டரில் நின்னதுக்கப்புறம் அங்கே இருக்கிற தாய் ப்ரொஃபஷ்னல் தாய் ஒரு லேடின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து என்னுடைய பாஸ்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு என்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். அந்த கேள்விக்கு நான் சொன்ன பதில் ஒரு பாயிண்டில் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, ஒரு பாயிண்டில் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சாட்டிஸ்ஃபைடாக இல்லாத டைமில் என்னை அவங்க ஒன்று பண்ண சொன்னாங்க. நான் போய் அதை கரெக்டாக பண்ணிவிட்டு வந்து அங்கேருந்து என்னைய இன்னொரு கவுண்டருக்கு அனுப்பல, அந்த கவுண்டர்லேருந்து இன்னொரு சின்ன ஒரு ஸ்பேஸுக்கு அனுப்புனாங்க. அங்கே போயிட்டு என்னை இன்னொரு Screening பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மூணு விஷயத்தையும் நான் ஃபோட்டோகிராஃபர் வரைக்கும் கடந்து போய் ஃபஸ்ட்டு கவுண்டரில் போய் நான் நின்றுட்டு என்னைய வந்து அவங்க அவங்க வந்து ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஒரு சின்ன செக் பண்ணாங்க. அந்த செக் பண்ணிவிட்டு அந்த இவங்க பண்ண செக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒரு யூஎஸ் ப்ரொஃபஷனல் நம்மளை வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு கவுண்டர்லேயே. ஸோ ஃபஸ்ட்டு கவுண்டர்லேயே ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு கவுண்டரில் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு தாய் ப்ரொஃபஷனல் செக் பண்ணிவிட்டு U S professional second level of check பண்ணுறாங்க. ஸோ அது வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கவுண்டரோடைய வேலை முடிஞ்சது. ஃபஸ்ட்டு கவுண்டரோடைய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் second counter which is the actual interview. அந்த இன்டர்வியூவில் கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு அஞ்சு கேள்விக்குள்ளே தான் கேட்டிருப்பாங்க. அந்த அஞ்சு கேள்வியில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மொத கேள்வியிலேயே வந்து எனக்கு visa கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்து அவர் ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டிருந்தார். ஸோ அந்த ரெண்டு மூணு கேள்விகள் எல்லாமே வந்து இன்னொரு சீரியஸில் வரும். அது என்னுடைய பர்சனலைஸ்டு கோச்சிங்கில் வந்து ஒரு சிலருக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் இருந்தாலும் மேலோட்டமாக ஒரு சில இன்புட்ஸ், ஒரு சில டேட்டா, ரொம்ப குரூஷியலான ஒரு சில விஷயங்கள் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த சீரியஸ் பாருங்கள். அதுக்கு அப்புறம் செகண்ட் கவுண்டரில் நம்மளுடைய ஆக்சுவல் இன்டர்வியூ நடக்கும்போது அந்த அஞ்சு கொஸ்டின், அந்த அஞ்சு நிமிஷத்தில் தான் உங்களுக்கு visa கொடுக்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா, ஒரு பத்து வருஷத்தோடைய ஃப்யூச்சரை டிசைட் பண்ணுறது அந்த அஞ்சே நிமிஷம்தான். ஸோ அந்த செகண்ட் கவுண்டரில் அந்த அஞ்சு நிமிஷம் ஆர் அந்த அஞ்சு கேள்வி என்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அந்த இது கேட்டு முடித்த உடனே அங்கேருந்தே வந்து நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு விதமான ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த கலர் ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு visa, இந்த கலர் ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு எந்த விதமான ஃபார்முமே கொடுக்கல. எனக்கு அவரே ஓக்கலாக, தம்பி உங்களுக்கு visa நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அனுப்பிட்டார். சொல்லிட்டு அனுப்பாமல் ஒரு சின்ன ஒரு ஸ்லிப்பு கொடுத்தார். இந்த ஸ்லிப்பில் இருக்கிற இந்த அட்ரஸில் போய் நீங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கிக்கலாம், உங்களுக்கு ஸ்டாம்பிங் ஆகி ஒரு ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு அவர் எனக்கு சொல்லி அனுப்பியிருந்தார். ஸோ இதுதான் வந்து அந்த கவுண்டரில் நடந்த கடைசி விஷயம். அந்த கவுண்டர்லேருந்து முடித்ததுக்கப்புறம் அந்த கவுண்டர்லேருந்து வெளியில் வந்து அங்கே ஒரு சின்ன கஃபே மாதிரி இருந்துச்சு. அந்த கஃபேல ஒரு ஒரு கோல்டு காஃபி மாதிரி ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸ்ட். ஏன்னா நான் கடைசி வரைக்கும் நம்பவே இல்லை நமக்கு. ஏன்னா எனக்கு நிறைய அப்ளிகேஷன் ஆர் நிறைய இடங்கள்ல, எனக்கு மட்டும் இல்லை, நம்மள நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். Second attempt or third attempt தான் கிடைக்கும். பட் நம்ம எனக்கு வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டே கிடச்சது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் எனக்கே இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு சின்ன காஃபி வாங்கி ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு ரிட்டர்ன் வெளியில் வந்து அந்த நான் எந்த பொருளும் சப்மிட் பண்ணல இல்லைங்களா? ஸோ அதனால் நான் வச்சுருந்த ஃபார்மை மட்டுமே வெளியே எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஒரு பைக் டாக்ஸின்னு நினைக்கிறேன், ஒரு பைக் டாக்ஸியில் ஏறி என்னுடைய ஸ்டேக்கு நான் வந்துட்டேன். ஸோ இதுதான் அந்த இன்டர்வியூ டேட் அன்னைக்கு நடந்த மொதல் விஷயத்துலேருந்து கடைசி கடைசி இது வரைக்கும் இதுதான் ப்ராசஸ். இதுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறலாம், ஒவ்வொருத்தருக்கு கொஸ்டின்ஸ் மாறலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ இதுதான் எனக்கு தாய்லாந்தில் பேங்காக்கில் நடந்த யூஎஸ் visa ப்ராசஸ்க்கான என்னுடைய டே இப்படி தான் அமைஞ்சது. ஸோ அந்த டேக்குள்ளே இன்டர்வியூ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும், என்னுடைய பாஸ்போர்ட்டை நான் எப்படி கலெக்ட் பண்ணேன் அப்படிங்கிறதையும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றியும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சப்போஸ் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் என்னுடைய ஃப்யூச்சர் வீடியோஸையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை நான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். But it is a paid service. So அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப சீரியஸாக தேவைப்படுற படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். I try my level best to help you. So இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக us visa எப்படி நம்ம கேப்சர் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி.